என் செல்ல குழந்தையே, நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் என் பிள்ளை உன்னை தேடி ஒருவரை நான் வரவழைக்கப் போகின்றேன். அப்படி இந்த தேதியில் என்ன விசேஷம் இருக்கின்றது? நம் வாழ்க்கையில் யார் வரப்போகின்றார்கள்? நமக்கு என்ன நடக்கப் போகின்றது என்று யோசிக்கின்ற என் பிள்ளைக்கு நீ யோசித்து முடிக்கும் நொடியே உன் அம்மா அதற்கான தெளிவினை உனக்கு தந்து விடுகின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு பலவிதமான கஷ்டங்களை கொடுக்கும் பொழுதெல்லாம் அதிலிருந்து உனக்கு மீண்டு வருவதற்காக கிடைத்த ஒரே ஒரு நம்பிக்கை தெய்வம் மட்டும்தான். யாருடைய உதவிகளும் உனக்கு கிடைக்காத நிலையில் என் பிள்ளை தெய்வமே கதி என்று நீ சரணடைந்த காலம் இருக்கின்றது. அதை இந்த வராகி நான் நன்கு அறிவேன். இந்த தெய்வத்தின் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கை இன்று உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நிரூபித்து காட்டத்தான் உன் வராகியானவள் நான் வந்திருக்கின்றேன். நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியை கண்டவுடன் என் பிள்ளை மனதிற்குள் நீ நம்பிக்கை கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் நீ இழந்துவிடக்கூடாது. எது நடந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் அதனால் உனக்கு ஒரு நன்மை கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு கிடைத்திருக்கின்ற பலவிதமான அதிர்ஷ்ட சூழ்நிலைகளை எல்லாம் நீ கடந்து வருவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக நீ செய்துவிட வேண்டும். நான் உன் வாழ்க்கையில் ஒரு நபரை உனக்காக வரவழைக்கிறேன் என்றால் நீ அவரை மட்டும் எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. உனக்காக ஒருவர் இந்த தேதியில் வரப்போகிறார் என்றால் அவரிடத்திலிருந்து நீ என்ன உதவியினை பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த உதவியை பெறுவதற்கான அத்தனை தகுதிகளையும் நீ வளர்த்து கொள்ள வேண்டும். இடையில் இருக்கின்ற இந்த நாட்களில் நீ எந்த ஒரு விஷயத்திற்காக போராடுகின்றாயோ அந்த ஒரு விஷயத்தை பெற்றுக்கொள்வதற்கு அத்தனை முயற்சிகளையும் நீ தொடர்ந்து செய்ய வேண்டும். அந்த முயற்சிக்கான நேரம்தான் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. சரியாக செய்து சரியான விஷயங்களை நீ தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் முடிவு என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் உனக்கான இறுதியாகத்தான் இருக்கும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, இறுதி என்பது என்ன தெரியுமா? உனக்கு நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன் கைகளில் வந்து கிடைப்பது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் கொடுக்கும் என்பது அம்மா உன்னிடத்தில் ஏற்கனவே சொன்ன விஷயமல்லவா? அதைத்தான் இன்றும் உனக்கு சொல்கின்றேன். ஆசைப்பட்ட விஷயங்கள், நீ வேண்டி நிற்கின்ற விஷயங்கள் எல்லாமும் இந்த வராகி என்னால் உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப்படும். அதற்கான நாள் நான் இப்பொழுது உனக்கு குறித்து கொடுத்திருக்கின்றேன். இந்த நாளில் ஒரு அற்புதம் நிச்சயமாக நடக்கும். என் குழந்தையே, எதிர்பார்ப்புகள் அதிகமாக உனக்குள் இருப்பதனால்தான் அம்மா சொல்கின்ற நாளில் ஏதேனும் ஒரு விஷயம் நடக்காமல் போய்விட்டது என்றால் நீ மிகுந்த மனவேதனை அடைந்து விடுகின்றாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் இன்று நமக்கு அம்மா என்ன கொடுக்கின்றாளோ அதை நாம் சரியாக பெற்றுக்கொள்வோம் என்று நீ நினைப்பாயானால் நிச்சயமாக நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமும் உனக்கு உடனடியாக கிடைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கான இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கானதாக முழுமையாக மாறும். அதற்கான நேரம் காலம் எல்லாம் கூடி வரும் பொழுது எல்லாமும் உன் கைகளில் வந்து நிச்சயமாக சேர்ந்துவிடும். என் பிள்ளைக்கு என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் தனக்கென்று இருக்கின்ற அற்புதங்கள் எல்லாம் ஒரு நாள் நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இது நாள் வரையிலும் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்கும். அப்படி நீங்க வேண்டும் என்றால் அதற்கு நீ எந்த நேரத்திலும் உன்னுடைய மனதை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். உனக்கு நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் என் பிள்ளை தெளிவாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உனக்கு குறித்து கொடுத்திருக்கின்ற அந்த நாளில் என்ன விஷயம் இருக்கின்றது என்று அம்மா உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். என் பிள்ளையே, பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் ஆனி மாதத்தினுடைய முப்பத்தி இரண்டாம் தேதி, இந்த மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை. இது போன்ற ஒரு அற்புதமான நாள் என் பிள்ளைக்கு மீண்டும் கிடைக்குமா? ஒரு மாதத்தினுடைய கடைசி நாளில் என் பிள்ளை நீ மங்கள செவ்வாய்க்கிழமையோடு ஆரம்பிக்கப் போகின்றாய். அந்த நாளில் நீ செவ்வாய்க்கிழமையோடு என் பிள்ளை தெய்வங்களை மனதார வணங்கி, அதிலும் குறிப்பாக முருகப்பெருமானை அந்த நாளில் வணங்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எத்தனை முறைதான் இந்த வாழ்க்கையில் நீயும் தோற்றுப்போக முடியும் என்று யோசிக்கின்றாயல்லவா? நீ இன்று தோற்று போகலாம், நாளை தோற்று போகலாம். ஆனால் நிச்சயமாக நான் சொல்கின்ற இந்த தேதியில் உன்னுடைய தோல்விக்காக அத்தனையையும் சேர்த்து வைத்து உனக்கான வெற்றியினை நீ பெற்று விடுவாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை எதை கொடுத்தாலும் அதை நிச்சயமாக நல்லபடியாகத்தான் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். எந்த நேரத்திலும் உனக்கு கஷ்டம் வருகிறதே என்று எண்ணி நீ வேதனைப்படாதே. எப்பொழுதும் உனக்கு இந்த சூழ்நிலைகள் மனநிறைவை கொடுக்கும் என்று நினைத்து மனமகிழ்ச்சியாக இரு.
வாழ்க்கை தருகின்ற அத்தனை கஷ்டங்களிலும் இருந்தும் நிச்சயமாக நீ மீண்டு வருவாய். இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை சூழ்நிலைகளிலும் இருந்தும் நிச்சயமாக என் பிள்ளை நீ திரும்ப வருவாய். உனக்கான அனைத்து சந்தோஷங்களும் நிச்சயமாக உன்னை வந்து சேரத்தான் போகின்றது. அதற்கு என் குழந்தைக்கு இந்த வராகி காண்பித்து கொடுத்திருக்கின்ற அதிர்ஷ்ட நாளில் முருகப்பெருமானினுடைய அருள் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, அவரை நீ மனதார நினைத்தாலே போதும். ஓம் சரவணபவ என்று நீ உச்சரித்தாலே போதும், நிச்சயமாக அவர் உன்னை தேடி வந்து விடுவார். நீ கேட்கின்ற வரங்களை இல்லை என்று அவர் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பார். என் தங்கமே, எந்த நேரத்தில்தான் இந்த வாழ்க்கையில் நாம் பிறந்தோமோ, நமக்கு மட்டும் ஏன் நல்லது நடக்கவே இல்லை, நான் மட்டும் ஏன் என்னுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறாமல் நின்று கொண்டிருக்கின்றேன், இதற்கு மேலும் எத்தனை வருடம்தான் நானும் காத்திருக்க வேண்டி வரும் என்று யோசிக்கின்ற என் பிள்ளைக்கு அம்மா சொல்வது என்ன தெரியுமா? என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு விஷயம் நிச்சயமாக உன்னை வந்து சேரத்தான் போகும். ஒருவேளை அது உனக்கானதாக இல்லை என்றால் அது உன் அருகில் கூட வந்து நிற்காது. இதையெல்லாம் நீ தெளிவாக உணர்ந்துதான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டும். எந்த நேரத்தில் உனக்கான விஷயங்கள் உன் கைகளில் கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அந்த நேரத்தில் உனக்கான விஷயங்கள் அத்தனையும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். நீ ஆசைப்பட்டதை விட பல மடங்கு பெரிதாக உன் கைகளில் வந்து கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நாள், நல்ல நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அற்புதமான நேரம். நிச்சயமாக உனக்கான வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறிவிடும். எப்பொழுது உனக்கு நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் ஒரு சிறு துளி அளவு முன்னேற்றம் ஏற்படுவதாக தோன்றுகின்றதோ அடுத்த நொடி இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் உனக்கு நிச்சயமானதாக மாறும். எல்லா நிமிடங்களும் உனக்கானதாக மாறும். அதற்கு உன்னை நீ எந்த அளவிற்கு தயார்படுத்திக் கொள்கிறாய் என்பதனை பொறுத்து எல்லா மாற்றங்களும் நடக்கும் என்பதனை என் பிள்ளை நீ உணர்ந்து கொண்டால் போதும். இந்த நாள் என் குழந்தைக்கு நிச்சயமான ஒரு விஷயம் நடக்கும். அந்த விஷயம் முருகப்பெருமானால் அன்று உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படும். என் பிள்ளையே, எல்லா தெய்வங்களும் உன் இல்லத்திற்குள் வந்து குடியமர்ந்து விடுவார்கள். உன் வாழ்க்கையில் நடக்காது என்று நினைத்த ஒரு விஷயத்தை நடத்தி முடித்து கொடுப்பார்கள். அது மட்டுமல்ல என் குழந்தையே, அதற்கு அடுத்த நாள் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி. பொதுவாக அம்மன் தெய்வங்களுக்கெல்லாம் மிகவும் உகந்த மாதம் ஆடி மாதம். அதனால் என் குழந்தை, நீ எல்லா நேரத்திலும் சரியாக இருப்பதாக நினைத்து கொண்டிருந்தால் நீ இதை மட்டும் சரியாக உணர்ந்து கொள். தெய்வங்களை வணங்கினால் நமக்கு முடியாது என்ற விஷயம் எதுவும் கிடையாது. தூய்மையான மனதோடும் நேர்மையான எண்ணங்களோடும் அடுத்தவர்களுக்கு எந்த ஒரு கெடுதலையும் நினைக்காமல் எந்த ஒரு திருட்டும் செய்யாமல் கள்ளம் கபடம் இல்லாமல் என் பிள்ளை நீ தெய்வத்தை வணங்கும் பொழுது எப்பொழுதுமே தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையை உனக்கு தெய்வத்தை சார்ந்ததாக மட்டுமே இருக்க வேண்டும். மற்ற மனிதர்களை நம்பினால் ஏமாற்றங்கள் கிடைக்கும் பொழுது அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உனக்கான விஷயங்கள் எல்லாம் அந்த நாளில் நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பதனை உணர்ந்து நீ இந்த அம்மாவின் மீது நம்பிக்கை வைத்து கேட்டிருப்பாயானால் அந்த நாளில் எனக்கு நீ நன்றி சொல்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைக்கும்.